முன்னால் வைத்து பார்த்தால் தர்கா கட்ட அனுமதி இருக்கா? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுப்னல் குபூர், சமாதிகள் கட்டப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். சஹீஹ் முஸ்லிமில் இருக்கிற ஆதாரபூர்வமான Hadhees. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுஜஸ்ஸஸல் குபூர், சமாதிகள் பூசப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடியோடு தடை செய்தார்கள். இதுதான் நபி வழி. அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை நீங்கள் மதிப்பதாக இருந்தால் உங்களுடைய கைகளால் இதை அப்புறப்படுத்த வேண்டும். ஒரு மனிதரை மதிப்பது என்பது அவருடைய கட்டளைக்கு கொடுக்கிற மதிப்பில் தான் இருக்கிறது. அவர் சொல்வதை கேட்காமல் மேடை போட்டு பாராட்டுவதில் அவருக்கு மதிப்பு கிடையாது. அவர் சொல்லுகிறார், அப்துல் காதிர் ஜிலானி சொல்கிறார், Quran ல உள்ளபடி நட, நபிகள் நாயகம் சொன்னபடி நட. நபிகள் நாயகம் சொன்னது இது. உனக்கு திராணி இருந்தால் உங்களை வழிகெடுத்த அந்த உலமாக்கள், உங்களை உங்களை நான் குறை சொல்ல மாட்டேன், உங்களை வழிகெடுத்த அந்த மூட உலமாக்களை கொண்டு வா, இப்படி தர்கா கட்டலாம் ஆதாரத்தை காட்டு. உனக்கு திராணி இருந்தா நான் ரெண்டு தர்கா சேர்த்து கட்டி தந்து போறேன், ஆதாரம் காட்டு. நபிகள் நாயகம் நான் சொல்றேன், ஆதாரம் காட்டி விட்டேன். இந்த மாதிரி கட்டுவதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள். மனுஷன் பேரால் வழிபாட்டு தலம் எழுப்புவதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள் என்று நான் சொல்கிறேன். அரபி மூலத்தோடு சொல்கிறேன், நூலுடைய பெயரை சொல்கிறேன். உன்னுடைய உலமாக்களுக்கு சந்தேகம் இருந்தா கூட்டிட்டு வா, என்னப்பா சொல்ற எடுத்து காட்டுன்னு கேளு. இப்ப எடுத்து போட்டு போறேன். அல்லது கட்டலாம், நபிகள் நாயகம் கட்ட சொன்னாங்க, அப்துல் காதிர் ஜிலானி ஒருத்தர் வருவாரு, அவருக்காக கட்டிக்கிறங்கன்னு சொன்னாங்கன்னு எடுத்து காட்டு. எங்க ஊர்ல கட்டிக்கிறோம்? அதே பொட்டல் பொருள் மட்டும் கட்ட அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா எல்லா ஊர்லயும் கட்டிட்டு போறோம். அப்ப இதான் நபிகள் நாயகத்தை மதிக்கிற முறையா? இது அப்துல் காதிர் ஜிலானியை மதிக்கிற முறையா? அதே மாதிரி நீங்கள் இந்த இறந்து போன அவருடைய பெயரால வந்து சந்தன கூடு நடத்துகிறீர்கள். சந்தன கூடு அங்க உண்டு தானே? உண்டு. சரி, இப்படி கட்டிட்டீங்கன்னு வைங்க, தெரியாதனமா கட்டியாச்சு. நபிகள் நாயகத்தை மதிக்கிறதா இருந்தா, அப்துல் காதிர் ஜிலானி அவர்களை மதிக்கிறதா இருந்தா உங்கள் கடமை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சில தர்காக்கள் கட்டப்பட்டன, இறந்தவர்களுடைய சமாதிகள் கட்டப்பட்டன. உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? மருமகனை கூப்பிடுறாங்க, அலியை. மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிடுறாங்க. போய் சொல்றாங்க, லா ததா அலல் அர்லி கப்ரம் முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைதஹு. இந்த மதீனா மண்ணிலே எங்கெல்லாம் உயரமாக கபர்கள் கட்டப்பட்டிருக்கிறதோ அதை தரமட்டமாக்காமல் விடாதே. இருக்கிற கபரை இடிக்க சொன்னாங்க, இருக்கிற தர்காக்களை தரைமட்டமாக்க சொன்னார்கள். நபிகள் நாயகத்தினுடைய கட்டளை பிரகாரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தரைமட்டமாக்கினார்கள். அந்த அலியுடைய பாரம்பரியத்திலே வந்தவர் என்று அப்துல் காதிர் ஜிலானியை பற்றி நம்புகிறீர்களே, அப்துல் காதிர் ஜிலானி அவர்கள் அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்போம் என்று சொல்கிறீர்களே, இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப என்ன சொல்றீங்க? என்ன மரண வேளையிலே சக்ராத் ஹாலிலே அவர் என்ன சொன்னாரு? என்ன சொல்லி மரணித்தார்? அவருடைய ஃபுத்துஹுல் கைபிலே ஃபத்துஹுர் ரப்பானியில என்ன இருக்கிறது? அத்தௌஹீத் அத்தௌஹீத் வஜமாஉல் குல்லி Thowheedh. ஏகத்துவமே உயிர் மூச்சு, ஏகத்துவமே உயிர் மூச்சு, அனைத்துக்கும் உயிர் மூச்சு ஏகத்துவமே என்று முழங்கி மரணித்தவர் அப்துல் காதர் ஜிலானி. ரெக்கார்டு பிரகாரம், கட்டுக்கதை பிரகாரம் அல்ல. இப்படி Thowheed Thowheed என்று கடைசி வரை சொல்லி மரணித்திருக்கிற அப்துல் காதர் ஜிலானியின் பெயரால் நீங்கள் தர்கா கட்டுவீர்களா? இன்றைக்கு அப்துல் காதர் ஜிலானியை அல்லாஹ் ஒரு பேச்சுக்கு எழுப்பி இந்த பொட்டல் புதல கொண்டு வந்து விட்டு உன்னுடைய ஏதாவது ஒரு ஆசை இருந்தா சொல்லு நிறைவேற்றுறேன்னு அல்லாஹ் கேட்டா ஒரு கடப்பாறை கூட அல்லான்னு கேட்பார். இன்றைக்கு அப்துல் காதர் ஜிலானியை அல்லாஹ் ஒரு பேச்சுக்கு எழுப்பி இந்த பொட்டல் புதல கொண்டு வந்து விட்டு உன்னுடைய ஏதாவது ஒரு ஆசை இருந்தா சொல்லு நிறைவேற்றுறேன்னு அல்லாஹ் கேட்டா ஒரு கடப்பாறை கூட அல்லான்னு கேட்பார். எதுக்கு? நானே இடிச்சு போடுறேன், என் பேர்ல கட்டினதை என்ன செய்யறேன், இது ஒண்ணுதான் இல்ல பார்த்தான்னு வைங்க. அப்துல் காதர் ஜிலானி இப்ப எழுப்பி அல்லாஹ் கேட்டான்னு சொன்னா இது அவருக்கு தெரிஞ்சுன்னு சொன்னா என்ன செய்வாரு? யா அல்லாஹ் ஒரு கடப்பாறை கூட இந்த மாதிரி அநியாயம் பண்றாங்களே, தகர்த்துருவாரு. நான் கேட்கிறேன், என்றோ மரணித்த ஒரு மனிதர் இங்க வந்து ஏதோ பண்ணுவார் நினைக்கிறீங்களே? நான் கெட்டதுலயும் நல்லது இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. பாபர் மசூதி இடிச்சாங்க, கெட்டதுதான் அது. அதுல ஒரு நல்லது என்ன? இந்த சமுதாயம் விழிச்சது, இந்த சமுதாயத்துக்கு மார்க்கப்பட்டு வந்துச்சு, தொழக்கூடியவர்கள் அதிகமானார்கள், ஒரு யூனிட் ஆனார்கள். கண்ட கண்ட கழுதையெல்லாம் நம்பி பின்னாடி போனவன்லாம் நமக்கு எவனை நம்ப முடியாது என்ற முடிவுக்கு வந்தார்கள். கெட்டதுதான் பள்ளியாசல் இடிச்சது, அதுல ஒரு நல்லது. ஈராக்கில் லட்சக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். கிளவி உயிரை, கிளவி மோ உயிரை மீட்பதற்காக பாசக்கயிறை வீசியவர் அந்த ஹெலிகாப்டர்களை பிடிச்சி இருப்பதற்காக ஒரு கயிறு வீசியிருக்க வேண்டாமா? ஒரு வெட்டு வெட்டு இருக்க வேண்டாமா? அந்த டைசி கட்டர் குண்டை போட்டானே அதை ஒரு இழுத்து இழுத்து போய் வாஷிங்டன்ல கொண்டு போட்டிருக்க வேண்டாமா? கதை விடுறீங்களா? அல்ல சாயத்தை வெளுக்க வைக்கிறான். டேய் இந்த பார் காட்டிட்டான், கெட்டது ஈராக்கில் நடந்தது, அதுல நல்லது என்ன? இந்த மாதிரி கூட உலமாக்கள் சொல்ல கேட்டுவிட்டு என்ன நினைக்கிறாங்க? அப்துல் காதர் ஜிலானி அல்லா நினைச்சீங்களா இல்லையா? எங்க அம்மாவெல்லாம் சின்ன பிள்ளையில உட்காரும்போது யாமுஹீதீன் உட்காருவாங்க. எங்க அம்மா இப்ப மாத்திக்கிட்டாங்க. எங்க அம்மாவெல்லாம் நாங்கள் சிறுவர்களா இருந்து பார்த்த போது கீழே உட்கார்ந்தாங்கன்னு வைங்க, யாமுஹீதீனு தான் சொல்லி உட்காரு உட்காருவாங்க. எந்திரிச்சா யாமுஹீதீனே இப்படிதான் செய்வாங்க. பொம்பளைகளுக்கு பெருசா வேதனை வரும்னு வைங்க, கிட்டத்துல உள்ள கிழவி எல்லாம் சொல்லி கொடுக்கும், யாமுஹீதீன் சொல்லு, யா அல்லா அல்ல சொல்ல யாமுஹீதீன் சொல்லு. பிரசவிக்கிற நேரத்துல யாமுஹீதீன் சொன்னா தான் என்னவாகுமா? அவர் தான் கூப்பிடணுமா? லேசா மருத்துவம் பாப்பார் போல இருக்கு, பிரசவத்தை லேசாகிட்டு போயிருவாராம். இப்படி உட்கார்ந்தா யா முஹீதீன், நுழைஞ்சா யா முஹீதீன், இன்னமும் கிழடு கட்டைகள் அல்லா ரசூல் மொய்தீன் என்பாங்க. அதே மொய்தீன் அல்லா ரசூல் ஓகே, அதே மொய்தீன் யாரு?
அது யாருங்க மொஹிதீன்? அல்லாஹ் குணவனா? அப்ப அல்லாஹ் ரசூல் மொஹிதீன் சொல்றீங்களே, முஹிதீன் நினைச்சிட்டு இருந்தீங்க, புருஷன் நினைச்சிட்டு இருந்தீங்க. அடிதான் பாருங்க, உன்னையும் காணோம், மொஹிதீங்கிற உன்னையும் காணாம என்ன அவர் மேலே எரிச்சு விட்டு போயிட்டாங்களே, தர்கா சிதிலமாய் போச்சே, உன்னையும் காண. அட அவர் அடங்கி இருக்கிற இடத்துக்கு இந்த கதின்னா நீ கற்பனைய கதையை சொல்லிக்கிட்டு ஒழு செய்ய வந்தாராம், தண்ணி கிடைக்காம பொட்டல் புதூர் ஆத்துல ஒழு செஞ்சாராம், அதுக்காக வேண்டி அங்கே ஒரு தர்காவான். முதல்ல இந்தியாவுக்கு வந்தார் அவரு. அவர் பக்தாதில் உள்ள ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருந்தார். அவருக்கு அதுக்கு தான் நேரம் சரியா இருந்துச்சு. ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறாரு. இப்ப இந்தியாவுக்கு வந்தாரு. என்னமோ இந்தியாவுக்கு வர்றது களத்துள்ள வர நினைச்சிட்டானோ, எப்படி இந்தியாவுக்கு வந்தாரு? அப்ப அப்ப அப்துல் காதர் ஜிலானி என்ற அவர் வந்து இந்தியாவில் எந்த பகுதிக்கும் வந்தது கிடையாது, வரவே கிடையாது. பாக்தாதுல வாழ்ந்தார், பாக்தாதுல படிச்சு கொடுத்தார், பாக்தாதிலே மௌத்தாகி விட்டார். ஹஜ்ஜு கடமை அவர் நிறைவேற்ற சென்றிருக்கிறார், வேற எங்கேயும் போனது கிடையாது. இதான் அவருடைய வரலாறு. என்ன பண்ணிட்டான், இந்த அஜர்த்துமார்கள் விட்டு அடிச்சதெல்லாம் நம்பி நம்பி இங்கதான் வந்து ஒழு செஞ்சாரு, இங்க வெத்தலை போட்டாரு, இங்கதான் பீடி குடிச்சாருன்னு சொல்லி இப்படிலாம் கதை இப்படி எடுத்துக்கொண்டு என்ன செய்யறது? இந்த மாதிரியாக அவர் பேரால வந்து ரெண்டு ஊர்ல அநியாயம் நடக்குது. ஒன்னு பொட்டல்புதூர், இன்னொன்னு மதுரை. மதுரையில என்ன கிடையாது அவர் பேர்ல, அப்துல் காதர் ஜிலானி பேர்ல கபரு இல்லாத தர்காங்க. கபரு இல்லாத தர்கா ரெண்டு இருக்குங்க Tamil நாட்டுல. கபரு கிடையாது, ஆனா அவர் பேர்ல தர்கா இருக்கும். ஒண்ணு இங்க, ஒண்ணு மதுரை. இது என்ன ரெண்டு பேரும் என்ன, இவன் சொல்றான் இங்கதான் ஒண்ணு செஞ்சாருங்கிறான், அவன் சொல்றான் அங்கதான் வெத்தலை போட்டாருங்கிறான், மதுரையில வெத்தலை போட்டாருங்கிறான், ஒண்ணு செஞ்சாருங்கிறான். அவர் வரவே இல்லை. இங்க ரோட்ல தேர் இழுப்பாங்க, ரோட்ல கப்பல் ஓடுங்க. அப்துல் காதர் ஜிலானி வந்து மாலத்தீவுல மூழ்கி போச்சா ஒரு கப்பல் சரக்கோட நேர்ச்சை பண்ணாங்களா மக்கள்லாம். அப்படி மூழ்கின கப்பல் அப்படி மரம் நிமிந்து அப்படி மொத்தமா அப்படி கரை சேர்ந்துருச்சான். இப்படி எவனோ மொஹிதீன் மாலன் எழுதி, ராஜா மணி மாலன் எழுதி விட்டு அடிச்சு விட்டு போயிட்டான் பாட்டிலேயே. இதை நம்பிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அப்துல் காதர் ஜிலானி பேரை நினைத்து கொண்டு ரோட்ல கப்பலை எழுதிட்டு போவாங்க. மதுரையில ரோட் அவர் பேர்ல தேரில் இருக்க போல கப்பல் இழுப்பாங்க. இது கூத்து. இங்கே அந்த கூத்தா நடக்குது. அப்ப அப்துல் காதர் ஜிலானி என்பவர் இந்தியாவுக்கு வரலன்னு சொல்லும் பொழுது உன் அடிப்படை ஆட்டம் கண்டு விடுகிறது. இப்படி எல்லாம் நம்மள நம்முடைய உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் கெடுத்து நாசமாக்கி இருக்கிறார்கள். தங்களுடைய வருமானத்திற்காக, உங்களை மூட நம்பிக்கையில வைத்திருப்பதற்காக, தங்களுடைய வயிறை வளர்ப்பதற்காக உங்களுக்கு தப்பான பாதையை காட்டியிருக்கிறார்கள். இதனுடைய விளைவு என்ன? எங்க போய் நிப்பீங்க நினைக்கிறா? மறுமையில போனவுடனே யாரெல்லாம் நீ என்ன செஞ்சேன்னு கேட்பான் நம்மள. நான் அப்துல் காதர் ஜிலானிக்கு தேங்காய் உடைச்சேன், அப்துல் காதர் ஜிலானிக்கு உண்டியல் போட்டேன், கை செஞ்சு வச்சேன், கால் செஞ்சு வச்சேன், விளக்கமா தடி வாங்கினேன். அதை வாங்குறாங்கல்ல மயிலர கடி, விளக்கமா தடி வாங்கினேன், அங்க பள்ளி பாச்சா கரப்பான்லாம் குடிச்சேன், அந்த அது விழுந்த எண்ணெய அங்க கொண்டு எண்ணெயை வச்சு போடுறதுங்க. பள்ளி பாச்சா கரப்பான்லாம் விழுந்து கிடக்கு, காலையில இந்த பறக்கத்தை எந்திரிச்சு குடிக்கிறது, அதை குடிச்சேன் என்றெல்லாம் சொன்னால விடுவானா?
நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள்லேயே, அல்லாஹ் அனுப்பின நபிமார்கள்லேயே ஒரு பயங்கரமான அற்புதங்கள் கொடுத்து அனுப்பப்பட்ட ஒரு நபி இருக்கிறார் என்றால் அவர் ஈசா நபி. அவரே அற்புதம். ஈசா நபி உங்களுடைய வாழ்க்கைக்கு உதாரணமாக எடுங்கள். அல்லாஹ் அனுப்பின இறை தூதர்கள்லயே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக பார்க்கப்படக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார்னு சொன்னா யாரு? ஈசா நபி. அவருக்கு தகப்பன் இல்லை. தகப்பன் இல்லாமல் அல்லாஹ்வுடைய, எப்படி அல்லாஹ் சொல்றான், இன்ன மசல ஈசா இந்தல்லாஹி கமசலி ஆதம்.